சிட்டுக்குருவிகள் முத்தமிட்ட நேரம் நம் காதல் பண்டிகையின் துவக்கம். பட்டுப்பூச்சிகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொண்ட நேரம் காதல் பட்டாடை நெய்தோம். சிறகு என்பதை தேவதையிடம் சீக்கிரம் வேண்டினேன். தேவதை தந்த சிறகால் கடல் கடந்து உன் இல்லம் கண்டேன். கள்ளமில்லா காதலனே உன் வெள்ளையுள்ளம் கிள்ளையாக அமர்ந்தேன். முல்லைச் சிரிப்பால் என்னை நீ கொள்ளை கொண்டாய். மூங்கில் காட்டில் நான் நுழைந்தேன் முதல் முதலில். மூங்கில் தந்த புல்லாங்குழல் நீ ஊதிய நேரம் தேன் குழலை நான் விரித்தேன். மயில் கார்மேகம் கண்டு தோகையை விரித்தது. உன் புல்லாங்குழல் நாதம் என் தேன்குழலை மயிலாக விரிக்க வைத்தது. காதலனே, மயிலின் நாட்டியம் மங்கை என்னை மயக்கியது. மனித மயில் எனது நாட்டியம் உனக்கு சொர்க்க சுகம் தந்து சொக்க வைத்தது.